சீமானுக்கு ஆதரவாக பேசிய திருமா என்ஐஏவுக்கு கண்டனம் தெரிவித்த காணொலிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். சமீபத்தில் ஒரு தனியார் ஊடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் இவ்வளவு காலம் பேசாத ஒரு விஷயத்தை நேரடியாக கேள்வி கேட்டும்போது அதை மறுத்து பேச முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி என்ஐஏ வந்து செஞ்சது ரொம்ப அதிர்ச்சிகர நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து தமிழகத்தில் வந்து இதை கேள்வி கேட்குற அளவுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள், அதாவது நாம் தமிழர் கட்சி மேலே வந்து என்ஐஏ சோதனைங்கிறது ஒரு கண்டனத்திற்குரியது அப்படின்னு முதல் முறையாக பேசி நம்ம பார்க்க முடியுது. ரொம்பவும் மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாகத்தான் நான் இதை பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கேள்விகளுக்கு பிறகு அடுத்த கேள்வி தான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருந்தது. ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு போவாரோன்னு யோசித்தேன். ஆனால் அப்படிலாம் இல்லை, நேரடியாக அதை எனக்கு பதில் சொல்கிறேன்ற மாதிரி விடுதலை புலிகளுடன் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்பு இருக்குது, அதனால தான் இதை செய்தோங்கிற மாதிரி சொல்கிறாங்களேன்னு ஒன்று. அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் அப்படி இல்லாத கட்சியே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலே சொல்லலாம், எங்கள் எல்லாருக்கும் முன்னாடி காங்கிரஸ் தான் முத முதல்ல அந்த விஷயத்தை முன்னெடுத்திருந்தாங்க. அவர்கள் தான் நேரடியாக வந்து விடுதலை புலிகளை இங்கே வர வைத்து அவர்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கறது, அவங்களுக்கு நேரடியாக பணம் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு அரசு தரப்புலேருந்தே அந்த நிகழ்வு நடந்திருக்குங்க அப்படிங்கிறத அவர் பதிவு செய்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி மேலே இப்படி பண்ணது வந்து என்ஐஏ பண்ணது வந்து ரொம்ப ஒரு கண்டனத்திற்குரியது. இன்னமும் பலரும் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை புலிகளை வந்து ஒரு தீவிரவாத இயக்கம் போல் சித்தரிப்புங்கிறது ரொம்ப தவறு. அது அரசியல் ரீதியாக இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு அவங்க வந்து அவங்களுடைய இயக்கத்தை கட்டமைத்து அவர்கள் வந்து விடுதலைக்காக போராடிய ஒரு போராளிகள் தான். அதுதான் முதன்மையான தோ அதாவது நம்ம எல்லா இடத்துலையும் சொல்லணும் அப்படிங்கிறதையும் ஒரு பதிவு செய்திருந்தார். ரொம்ப நாள் பிறகு இந்த மாதிரி ஒரு பேசுகிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உண்மையாகவே சந்தோஷமாக தான் இருந்தது. நிச்சயம் எல்லாரும் கோவப்பட்டு திருமாவுக்கு சப்போர்ட்டாக பேசணும்னு சொல்லிட்டு கோவப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அவருடைய வார்த்தைன்னு ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் அவர் வந்து கண்டனம் தெரிவித்ததுக்கு நன்றி தெரிவிக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. அந்த காணொலி வந்து நம்ம நேரடியாக இதில் பதிவேற்ற முடியாது. அதற்கான பதிவேற்று எக்ஸ் தளத்தில் பதிவேற்றிருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்னங்கிறதையும் மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.